தமிழகத்தில் சிறந்த நகராட்சிக்கான விருதை திருவாரூர் நகராட்சி தேர்வு பெற்றது. இதற்கான விருதினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சுதந்திர தின விழாவில் திமுகவைச் சேர்ந்த திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில் நேரில் பெற்றார். நிலையில் திருவாரூர் நகராட்சியில் அதிமுகவைச் சேர்ந்த ஒன்று, இரண்டாவது வார்டுகளைச் சேர்ந்த கலியபெருமாள் மற்றும் மலர்விழி தம்பதியினர் மற்றும் ஏழாவது வார்டு திமுக உறுப்பினர் வரதராஜன் இணைந்து நகர்மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா தனியார் அரங்கில் நடத்தினர். தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்திலுக்கு சிறப்பு விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. மேலும் தொடர்ந்து சிறந்த நகராட்சியாக தொடர்வதற்கு தங்களது பங்களிப்பு இருக்கும் எனவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் கலியபெருமாள், சிறந்த நகராட்சி விருது பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். கடுமையான நிதி நெருக்கடியான காலகட்டத்திலும் போர்க்கால நடவடிக்கையில் திருவாரூர் நகராட்சி பல்வேறு நிலைகளில் வளர்ச்சி அடைந்து பெருமளவில் நிதி ஒதுக்கீடு செய்து நகராட்சியை முன்மாதிரி நகராட்சியாக கொண்டு வருவதற்கு முழு முயற்சி எடுத்து வரும் நகர்மன்ற தலைவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். இந்த நிகழ்ச்சியில் வார்டு பகுதிக்கு உட்பட்ட நகர் நல சங்க நிர்வாகிகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர்.
ஒன்றாவது வார்டு, இரண்டாவது வார்டு, ஏழாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முக்கியமான அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே. நகராட்சியை பொறுத்த வரைக்கும் சார் சொன்ன மாதிரி இந்த கட்சி பாகுபாடெல்லாம் பார்க்கறதில்ல.
அன்பார்ந்த தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருவாரூர் நகராட்சியை சிறந்த நகராட்சியாக தேர்வு தேர்வு செய்து மரியாதைக்குரிய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும் நகர்மன்ற துணைத் தலைவர்.
அந்த விருதினை வாங்க வேண்டும் என்று அதில் நான் வந்து விருது வாங்கினதுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அந்த விருதினை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடுமையான நிதி நெருக்கடியான காலகட்டத்திலும் போர்க்கால நடவடிக்கையில் திருவாரூர் நகராட்சி பல்வேறு நக நிலைகளில் வளர்ச்சி அடைந்து வருவதற்கு பெருமளவில் நிதி ஒதுக்கீடு செய்து நகராட்சியை முன்மாதிரியான நகராட்சியாக கொண்டு வருவதற்கு அரும்படும் அரும்பணியாற்றி வரும் எங்களுடைய நகரமன்ற தலைவர் அவர்களுக்கு இந்த த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாரூர் நகரமன்ற உறுப்பினர்களின் சார்பாக.